ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kutty Island. இன்னைக்கு நம்ம பழவேற்காடு நண்டு தான் சமைக்க போகிறோம். அதில் என்ன வித்தியாசம்னா, இப்போ நான் சமைக்கிற இந்த நண்டை வந்து காசு கொடுத்து கூட வாங்க முடியாது. அது காரணம் என்னன்னா, இந்த நண்டை யாரும் விற்கிறவங்க வாங்க மாட்டாங்க. அப்படி விற்கிறவங்க வாங்கினா கூட அவங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு வாங்குவாங்களே தவிர விற்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே பழைய நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பழவேற்காடு நண்டுனாலே உயிரோட தான் சாப்பிடணும். அது செத்துட்டா அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்காது, அதுக்கு மதிப்பும் கிடையாது. இந்த நண்டு வந்து ரொம்ப நேரம் உயிரோட இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாம்பு எப்படி தோலை உரிச்சு தன்னை பெருசாக்கிக்குமோ, நண்டுங்களும் பொதுவாக அமாவாசை டைமில் தான் தன்னோட ஓடை விட்டுட்டு புது ஓடு உருவாகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டைமில் நண்டோட ஓடு முழுசுமே சதையாக தான் இருக்கும். நண்டுக்கு ஓடே இருக்காது. அதோட ஓடும் வந்து நம்ம கடிச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நண்டு ஓடு விடும்போதே ஒரு மறைவான இடத்துல பார்த்து தான் ஓடு விடும். ஓடு கொஞ்சம் திடமாகிற வரைக்குமே அது அந்த இடத்துல தான் இருக்கும். ஏன்னா அதால் நடக்க முடியாது. மற்ற மீன்களுக்கு அது ஒரு ஈஸியான இரையா மாறிடும். பழவேற்காடு நண்டுனாலே அது ரொம்ப நேரம் உயிரோட இருக்கும். அதனால தான் அது உயிரோட எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நண்டை கட்டாமல் ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால தான் அந்த நண்டை பிடிச்ச உடனேவே கட்டிடுவாங்க. கரைக்கு வரும்போதே நண்டை கட்டி தான் எடுத்துட்டு வருவாங்க. இந்த நண்டை பாருங்க, பார்க்கறதுக்கு செத்து போன நண்டு மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த நண்டு உயிரோட தான் இருக்கு. பாருங்க, தண்ணியில மேயுது பாருங்க. இந்த நண்டு கடிச்சாலும் ரத்தம் வர மாதிரி தான் கடிக்கும். எங்க வீட்டுல நிறைய பேர் இந்த நண்டுகிட்ட கடி வாங்கியிருக்காங்க. எங்க வீட்டுக்காருமே முதல் முதல்ல மீன் பிடிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டேஜ்ல நிறையவே கடி வாங்கியிருக்காரு இந்த நண்டுகிட்ட. எல்லா நண்டுக்குமே ஒரு பொதுவான தன்மை இருக்கு. எதனா ஒரு ஆபத்துல மாட்டிக்கிடுச்சுன்னா விரலை விட்டாதான் நம்மளால தப்பிக்க முடியும்னா அந்த விரலை விட்டுட்டு தப்பிச்சு போயிடும். காரணம் என்னன்னா அந்த விரலை திரும்ப வளர்ந்துரும். பாருங்க, இந்த நண்டுக்கு அந்த மாதிரி தான் வளர்ந்துருக்கு பாருங்க. குட்டியா கால் வளர்ந்துருக்கு பாருங்க. இது இந்த மாதிரி தான் சாஃப்டாக தான் வளரும். வளரும்போது அதுக்கப்புறம் இருக்க இருக்க ஹார்டாக மாறிடும். இந்த மாதிரி வளர்ச்சி உள்ள நண்டை கொரக்கால் நண்டுன்னு சொல்லுவாங்க. பழவேற்காடு நண்டுல ரெண்டு காலும் இருந்தால் தான் அதை எக்ஸ்போர்ட்டுக்கு எடுப்பாங்க. அப்படி ஒரு கால் இருக்கிற நண்டா இருந்தால் லோக்கல்லே வித்துருவாங்க. இந்த மாதிரி முழுசா ஓட விட்ட நண்டை தான் மெத்த நண்டுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு அந்த மெத்த நண்டை தான் நான் எங்கள் வீட்டில் சமைக்க போகிறேன்.
பாருங்க, நண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இன்னமும் நிறைய நண்டு உயிரோட தான் இருக்கு. பாருங்க, இது ஒரு காலெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அப்படியே அமுங்குனா அமுங்குது பாருங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய காலுமே கையை வச்சு அமுக்குனா ரப்பர் மாதிரி அமுங்குது பாருங்க. சும்மா ஒரு விரலை வச்சு நசுங்கினாலே நசுங்கிடுது பாருங்க. உள்ள ஃபுல்லாக சதையாக தான் இருக்கும். இதை கடிச்சு துப்பணுன்றதெல்லாம் கிடையாது, மென்று அப்படியே முழுங்கிடுவோம் நாங்கள். பாருங்க, இது ஓடை எடுத்த ஒரு நண்டு தான். ஓடை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது உள்ளே இருக்கிற அந்த குடல் பகுதியை மட்டும்தான் எடுப்போம். மற்றபடி எல்லாமே சாஃப்டாக, நண்டோட ஓடு கால் எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும். இது அப்படியே போட்டு சமைக்க வேண்டியது தான். இந்த நண்டு ஏன் இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னா, இந்த நண்டு இன்னைக்கு தான் ஓடு விட்டுருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி ஹார்டாக்கிட்டே போகும். நானும் நண்டு சமைக்கிற வீடியோ நிறைய தான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் செய்வேன் நான். ஆனால் எனக்கு நான் செய்கிற நண்டு தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நண்டு சமைக்கும் போது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது என்னென்னா உப்பு தான். ஏன்னா நண்டில் உப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் போடணும். அவ்வளோதான், தண்ணி கம்மியாக ஊற்றி அடுப்பில் வச்சு வேக வைக்க வேண்டியது தான். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நண்டுனாலே அதில் முருங்கைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா முருங்கைக்காய் போட்டு சமைக்கும் போது நண்டோட டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து வீட்டில் முருங்கைக்காவே இல்லை மரத்தில். சரி முருங்கை இலையாச்சும் போடலான்னு சொல்லிட்டு முருங்கை இலை போட்டு சமைச்சோம். ஆனால் என்னதான் முருங்கைக்கீரை போட்டாலும் முருங்கைக்காய் போட்டு வர டேஸ்ட் வரலை. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது சாப்பிட. முருங்கைக்காய் போடுறதா இருந்தால் நண்டு வேக வைக்கும் போது அது கூடவே சேர்த்து போட்டுருணும். அப்போ தான் அதோட வாசனை அதோட இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்த நண்டு கிடைக்கிறது எங்களுக்குமே ரொம்ப ரேர் தான். அப்படி கிடைச்சாலும் ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். அது வலையில மாட்டிட்டு வர்றது தான் கிடைக்கும். மெத்த நண்டு இவ்வளோ நிறைய செய்கிறது இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா சுட சுட மீன் குழம்பும் நண்டு வச்சு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு எங்கள் வீட்டோட சமையல் வந்து மாங்காய் போட்ட மீன் குழம்பும் மெத்த நண்டு பொரியலும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.